மாதந்தோறும் தான் நான் வேலை பார்க்குறேன், மாத கடைசியில் சம்பளத்தை எதிரும் பார்க்குறேன். அது வருவது என்னவோ தெரியவில்லை, போற மாயம் புரியவில்லை என் வாழ்க்கையே.
அண்ணே பூவோடாரண்ணே.
யோ வாங்க மதுரைக்கார மாப்பிள்ள.
அண்ணே ஒரு 300 புரோட்டா,
300 புரோட்டாவா? காதை விரித்து காற்று வாங்கினவனுக்கு இப்படி ஒரு ஆர்டரா? கடவுளே உன் கருணையே கருணை. அடே குட்டா, பெருசாக ஒன்று மாட்டிக்கிச்சு, வேகமா வாடா. ஆ அண்ணா, ஆ சொல்லு சொல்லு சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
அதில் 3 மட்டும் பார்சல்.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
குட்டை ஒரு 450 புரோட்டா,
453.
அதில் 3 மட்டும் பார்சல். அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டாண்டா? ஒரு அண்டர்ஸ்டாண்டு கூட தெரியல இவங்கெல்லாம். என்னடா ஏன்டா இப்படி இங்கிலீஷை கொல்றீங்க?
ஆமாண்டா, ஒரு காலத்தில் இங்கிலீஷ் வேறு எல்லாரையும் கொண்டுக்கிட்டே இருந்தேன், அதை கேட்க முடியலை. இப்போ நான் உனக்கு இங்கிலீஷை கொள்றதான் பெருசாக இருக்குது. உங்களுக்கு தெரியுமோ அண்டர்ஸ்டாண்டுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டுக்கும் வித்தியாசம் சொல்லு.
எனக்கு தெரியாது, நீ சொல்லு.
இப்போ உன் பொண்டாட்டி உன் மேலே வைக்கிற அன்பை நீ புரிஞ்சிக்க தெரியாமல் நடந்தியனா அது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட். அதே அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டு நடந்தேன்னா அது அண்டர்ஸ்டாண்ட்.
அண்டர்ஸ்டாண்ட்.
சரி, சாப்பிட்ட பில்லு எவ்வளோ ஆச்சு?
4500 ரூபா,
4000.
அதில் 60 ரூபா மட்டும் போதும்.
எங்கே செல்லும் இந்த பாதை? யாரோ யாரோ அறிவார்.